விவசாயி, வியாபாரி, பெண், இளைஞர் என யாருக்குமே பகல் இரவென எந்த நேரத்திலும் துளி கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு அவலத்தின் மொத்த உருவான ஆட்சியை தான் Stalin நடத்தி வருகிறார். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டதால் தான் தமிழகத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சியும் சீர்கெட்டுள்ளது. சுய விளம்பரத்தில் திளைக்கும் பொம்மை முதலமைச்சர் இதை எப்போதுதான் உணரப்போகிறாரோ என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சரும் அண்மையில் தவெகவில் இணைந்தவருமான செங்கோட்டையனின் அண்ணன் மகன் கே கே செல்வம் மீண்டும் தன்னை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தலைமைச் செயலாளர், ஏடிஜிபி ஆகியோர் வரும் பதினேழாம் தேதி காணொலி வாயிலாக ஆஜராக வேண்டும் என நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஹைகோர்ட் மதுரை கிளையின் தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவிட்டுள்ளார். அரசியலமைப்பு உரிமைகள் பற்றி அனைத்து உரத்த பேச்சுக்களும் இண்டி கூட்டணியினருக்கு வெறும் சொல்லாட்சி மட்டுமே, அவர்கள் அரசியலமைப்பிற்கு அச்சுறுத்தல் விடுகின்றனர் என்று தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். நீதித்துறையை மிரட்ட முயலும் திமுக Congress கூட்டணி மக்களால் தோற்கடிக்கப்படும் என தமிழக பாஜக தலைவர் Nainar நாகேந்திரன் கூறியுள்ளார். நம் பாதுகாப்பிலும் பொதுமக்கள் பாதுகாப்பிலும் ஜனநாயக அரசியல் மாண்போடு நடந்து கொண்ட புதுச்சேரி அரசிற்கு நன்றி என தவெக தலைவர் Vijay கூறியுள்ளார்.
இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டை பத்தி நாம சொல்லியே ஆகணும். இது டெஃபினட்டா தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது. ஏன்னா வேற ஒரு அரசியல் கட்சி நடத்துற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியா வர நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கோரி முதலில் நான் தான் கூறியிருந்தேன். தற்போது Vijay உம் பேசியிருப்பதை வரவேற்கிறேன், மகிழ்ச்சி என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார். RSS அமைப்பிற்கு யாரும் போட்டியாளர்கள் கிடையாது. நாட்டை முன்னேற்றுவதற்காகவே இயங்குகிறது. அதுவே அமைப்பின் அடிப்படை கொள்கை என சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் RSS தலைவர் மோகன் பகவத் பேசியுள்ளார். பாகிஸ்தானிலிருந்து சிந்து பகுதியை பிரித்து சிந்து மக்களுக்கு தனிநாடு கோரி பாகிஸ்தானில் நடந்த போராட்டத்தில் வன்முறை வெடித்துள்ளது.
முதல் டி டுவெண்டி cricket போட்டியில் இந்திய அணி தென்னாப்பிரிக்கா அணியை நூற்று ஓரு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபார வெற்றி பெற்றுள்ளது.